ஓம் சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடிகள் இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் நாளை மலர இருக்கின்ற தீபத் திருநாளாம் Deepavali முன்கூட்டிய வாழ்த்துக்களும் நல்லாசிகளும். என்றும் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் இரண்டாம் நாள் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்று மலர்ந்திருக்கின்ற இன்றைய பொழுதும் நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வங்களையும் வழிபாடு செய்து பெற்றோர்கள், பெரியோர்கள், குருவானவர்கள், ஆசிரியர்களையும் வணங்கியவர்களுடைய அன்பையும் ஆசியையும் பெறுகின்ற பொழுது எந்த நாளுமே நமக்கு நல்ல நாளாக அமையக்கூடியது. இன்று பானுவாரம் என்ற ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபாடு செய்வது, ஆலயங்களிலே நவக்கிரகங்களுக்குள்ளே நடுநாயகமாக இருக்கின்ற சூரிய பகவானுக்கு சிகப்பு பட்டி சாத்தி சிகப்பு மலர்களாலே அர்ச்சனை வழிபாடு செய்கின்ற பொழுதும் ஒரு சிறப்பை தருவது. பொதுவாக சைவ தமிழ் மக்களிடையே இந்த நரகாசுரனை வதம் செய்த நாளாக நாளைய தினம் திங்கட்கிழமை இந்த நரக சதுர்த்தசி என்கின்ற திதியிலே நரகாசுரன் அழிந்த நாளை உலக மக்கள் எல்லோரும் Deepavali யாக கொண்டாடுவார்கள். இது பொதுவாக வடநாட்டிலே, நேபாளத்திலே, இந்தோனேஷியாவிலே என்று பல நாடுகளிலும் இந்த Deepavali சைவ மக்கள் மட்டுமல்லாமல் ஏனைய மதத்தவர்களும் கொண்டாடுகின்ற ஒரு சிறப்போடு கூடியதாக இந்த Deepavali கொண்டாட்டம். பிராக்ஜோதிஷபுரம் என்கின்ற நகரத்தை ஆண்டு வந்த மன்னன் நரகா அசுரன். அவன் இறைவனிடத்திலே வரம் பெற்று தனக்கு சாகாத வரம் வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது, அசுரர்களுக்கு அழிவு என்பது உண்டு, நீ வேறு விரும்பியதை கேட்கலாம் என்கின்ற பொழுது என்னுடைய தாயினால் மட்டுமே எனக்கு அழிவு வர வேண்டும் என்று கேட்கிறான்.
தாய் எந்த பிள்ளையையும் கொல்ல மாட்டாள் என்ற நம்பிக்கையிலே இவன் இந்த வரம் பெற்றதினாலே தேவர்களையும் முனிவர்களையும் சங்கடத்துக்குள்ளாக்கி அவர்களை துன்புறுத்தி வருகின்ற காலத்திலே தேவர்கள் எல்லாம் சென்று மகாவிஷ்ணுவிடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற பொழுது மகாவிஷ்ணுவானவர் இந்த நரகாசுரனை சம்ஹாரம் செய்வதற்காக புறப்படுகின்ற பொழுது பத்மாவதி தாயார் அங்கே சேர்ந்து இருவருமாக யுத்த களத்துக்கு செல்லுகின்ற பொழுது இந்த நரகாசுரனுக்கு முன்பு ஐந்து பேரை சம்ஹாரம் செய்கிறார். இறுதியாக நரகாசுரன் வருகின்ற பொழுது நரகாசுரனை சம்ஹாரம் செய்வதற்கு கிருஷ்ண பரமாத்மா ஆயத்தமாயிருக்கின்ற வேளையே மூர்ச்சித்தது போல் சில வினாடிகள் தன்னை மறந்து நிற்கின்ற நிலையிலே சத்யபாமா அம்பெய்து நரகாசுரனை வீழ்த்தி விடுகிறாள். அவன் கேட்ட வரம் தாயின் கையால் தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்றது. அந்த நேரத்திலே பூமாதேவியானவள் தோன்றி, சுவாமி, வராக அவதாரத்திலே நீங்கள் பன்றி அவதாரம் எடுத்து வந்த பொழுது பூமியை தோண்டி செல்லுகின்ற பொழுது உங்களுடைய பரிசத்தினாலே பிறந்தவன் தான் இந்த நரகாசுரன். எனவே இவ்வாறு தீமைகளை செய்தவன் அழிந்துதான் ஆக வேண்டும். அப்பொழுது அந்த மரணிக்கின்ற தருவாயிலே நரகாசுரன் கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து, சுவாமி, என்னை மன்னித்திரள வேண்டும். நான் வாழுகின்ற காலத்தில் யாருக்கும் நல்லதை செய்யவில்லை, யாரையும் வாழவிடவில்லை. நான் மரணிக்கின்ற இந்த நாளை எல்லோரும் கொண்டாட வேண்டும். தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடுகள் செய்து குதூகலமாக கொண்டாட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தான். அந்த வகையிலே இந்த Deepavali பண்டிகையானது நரக சதுர்த்தசி என்கின்ற திதியிலே நாளைய தினம் கொண்டாடப்பட இருக்கின்றது. எனவே நாமும் இந்த நரக சதுர்த்தியிலே Deepavali யை கொண்டாடுகின்ற பொழுது இந்த அதிகாலையிலே சூரியன் உதிப்பதற்கு முன்பு, சூரியன் ஆறு மணிக்கு உதிக்கிறார் என்றால் நாங்கள் நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி ஐந்தரை மணிக்குள்ளே வெந்நீரிலே ஸ்நானம் செய்வது இந்த Deepavali க்கு மட்டும்தான். ஏனைய காலங்களிலே இந்த அதிகாலையிலே தலைக்கு எண்ணெய் வைத்து ஸ்நானம் செய்யக்கூடாது, செய்ய மாட்டார்கள். சூரியன் உதித்த பின்புதான் செய்து கொள்வார்கள். ஆனால் இந்த Deepavali க்கு மட்டும் அதிகாலையிலே சூரியன் உதிப்பதற்கு முன்பதாக எண்ணெய் தேய்த்து வெந்நீரிலே ஸ்நானம் செய்கின்ற சிறப்பு. இந்த அன்றைய தினம் இந்த எண்ணெயிலே மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள்.
ஜலே ஜலேச்ச கங்கா, இந்த வெந்நீரிலே ஜலத்திலே கங்காதேவியானவள் வாசம் செய்கிறாள். தைலேச்ச லட்சுமி, எண்ணெயிலே மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். அதனாலே தான் இந்த அதிகாலையிலே எண்ணெய் வைத்து வெந்நீரிலே ஸ்நானம் செய்து பிரார்த்தனைகள் செய்து வழிபாடுகள் செய்து இவ்வாறான Deepavali கொண்டாட்டத்தை நாம் செய்கிறோம். ஏனைய காலங்களிலே சூரியன் உதித்த பின்புதான் ஸ்நானம் செய்வார்கள். இந்த Deepavali க்கு மட்டும் அதிகாலையிலே சூரியன் உதிப்பதற்கு முன்பதாக இந்த ஸ்நான அனுஷ்டானங்கள் செய்து பிரார்த்தனை செய்து தீபங்கள் ஏற்றி தீப ஆவளி வரிசையாக தீபங்களை எல்லாம் ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்கின்றதாகிய இந்த Deepavali நன்னாள் எல்லோருக்கும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்க வேண்டும். தீமைகள் அகன்று ஒளிப்பிரகாசமான வாழ்வு நமக்கெல்லாம் வர வேணும் என்று பிரார்த்தித்து நாமும் அதிகாலையிலே வெந்நீரிலே எண்ணெய் வைத்து ஸ்நானம் செய்து நாளைய தினம் இந்த Deepavali பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாடி உறவுகளோடு சேர்ந்து அரசுவை உணவுண்டு இறை வழிபாட்டிலும் ஈடுபட்டு இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருவிடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுடத்தின் சார்பில் நாளை மலர இருக்கின்ற தீபத்திருநாளாம் Deepavali யை முன்னிட்டு முன்கூட்டிய Deepavali நல்வாழ்த்துக்களும் நல்லாசிகளும். வணக்கம்.